Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற வாஷிங்மெஷினை வீட்டில் உள்ள பொருளை வச்சு எப்படி நம்ம க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் டிப்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணுன்னா பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. என்னதான் வாஷிங் மிஷினில் நம்ம துணி துவைச்சாலும் கையில் துவைக்கிற மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. நம்மளோட வாஷிங் மிஷின் க்ளீனாக இருந்தால் மட்டும்தான் நம்ம போடுற துணியும் நமக்கு க்ளீனாக கிடைக்கும். வாஷிங் மிஷின் சுத்தமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம துவைக்க போடுற துணியும் நமக்கு க்ளீனாக கிடைக்குங்க. இல்லைனா வாஷிங் மிஷினில் இருக்க அழுக்கு வந்து துணியில் படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாஷிங் மிஷினுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பவுச் மாதிரி அட்டாச் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இதுக்குள்ளே தான் நம்ம ட்ரெஸ்ஸோட அழுக்கெல்லாம் போய் வந்து சேருங்க. இதை வந்து நம்ம ஈஸியாக ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்டிச் பண்ணிக்கலாம். துணியெல்லாம் போட்டதுக்கப்புறம் நம்ம பவுடர் இல்லைனா லிக்விட் வந்து யூஸ் பண்ணுவோம். அதை போடுறதுக்கு டிட்டர்ஜென்ட் பாக்ஸ் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த பாக்ஸையும் நீங்கள் வந்து க்ளீனாக வச்சுக்கணும். ஒவ்வொரு வாஷிங் மிஷின்லையும் ஒவ்வொரு ஃபியூச்சர்ஸ் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சைல்ட் லாக் அப்புறம் ரேப்பிட் வாஷ் இது ரெண்டுமே வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நமக்கு எது வேணுமோ அது மாதிரி செட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். வாஷிங் மிஷினுக்குள்ளே இருந்த பவுச்சை வந்து நான் ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ அதுக்குள்ளே இருந்த அழுக்கெல்லாம் நான் வந்து எடுக்கிறேன் பாருங்கள். இது வேறு ஒன்றுமே இல்லை, நம்ம துணி துவைக்க துவைக்க அதுலேருந்து வர நூல் தான் வந்து இந்த பவுச்சில் சேருது. இதை நீங்கள் க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா நீங்கள் துவைக்க துவைக்க உங்களோட துணியிலலாம் இது அட்டாச்மெண்ட் ஆகி ரொம்பவே பார்க்குறதுக்கு துணி துவைக்காத மாதிரியே இருக்கும். வாஷிங் மிஷினை கூட க்ளீன் பண்ணலனாலும் இந்த பவுச்சில் உள்ள அழுக்கை அடிக்கடி நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. மிஷின் க்ளீன் பண்ணுறதுக்கு இப்போ நம்ம ஒரு லிக்விட் வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக சுடுதண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, கை பொறுக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். சுடுதண்ணி கூட ஒரு மூடி அளவுக்கு ஒயிட் வினிகர் சேர்த்துக்கோங்க. வினிகர் நீங்கள் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணும்போது தேவையில்லாத கரையெல்லாம் அது வந்து ரிமூவ் பண்ணிடும். உங்கள் வீட்டில் வினிகர் இல்லைன்னா நீங்கள் லெமன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தண்ணி கூடவே ஒரு சின்ன மூடி அளவுக்கு டிட்டர்ஜென்ட் லிக்விட் எதாக இருந்தாலும் சேர்த்துருங்க. பவுடர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த வாஷிங் மிஷின் க்ளீன் பண்ணுறதுக்கான லிக்விட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம டிட்டர்ஜென்ட் லிக்விட் இல்லைனா பவுடர் யூஸ் பண்ணுற பாக்ஸில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா போட்டுருங்க. பேக்கிங் சோடா கூட நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த தண்ணியை உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க.
மீதி உள்ள தண்ணியை வாஷிங் மிஷினோட ட்ரம்மில் உள் பக்கமாக ஊற்றிட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. லிக்விட் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் வாஷிங் மிஷினில் அப்படியே செட் ஆக விட்டுருங்க. லிக்விட் ஊற்றி 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் ப்ரோக்ராம் செட் பண்ணிக்கிறேன். நான் வந்து ரேப்பிட் வாஷ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிறேன். இது வந்து எனக்கு குயிக்காக வந்து வாஷிங் மிஷினை க்ளீன் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் ரின்ஸ் அண்ட் ஸ்பின் அப்படிங்கிற ப்ரோக்ராமையும் நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே எனக்கு வாஷிங் மிஷினை க்ளீன் பண்ணி கொடுத்துரும். இப்போ நான் செட் பண்ணிவிட்டு ப்ளே பண்ணுறேன். லிக்விட் ஊற்றுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக ஸ்பின் ஆகும்போது நம்ம ஊற்றுன லிக்விட்லாம் வாஷிங் மிஷினோட ட்ரம்மில் பட்டு நமக்கு ஈஸியாக க்ளீன் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே ஸ்பின் பண்ண விட்டுட்டு ரின்ஸ் பண்ணிட்டிங்கன்னா தண்ணியெல்லாம் வெளியே போயிடும். இப்போது டிட்டர்ஜென்ட் பாக்ஸை வந்து நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். ஒரு பழைய டூத் ப்ரஷ் எடுத்து நம்ம ஏற்கனவே பேக்கிங் சோடாலாம் போட்டு நல்லா ஊற வச்சுருக்கோம். அதனால் நீங்கள் அழுத்தி தேய்க்காமல் ஜஸ்ட் கொஞ்சமாக தேய்ச்சிங்கனாவே ஓரளவுக்கு கரையெல்லாம் போயிடுங்க. தண்ணியெல்லாம் வெளியே போனதுக்கப்புறம் நீங்கள் இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு திறந்து வச்சு காய விட்டுருங்க. மந்த்லி ஒன்ஸாவது இந்த மாதிரி வாஷிங் மிஷினை நீங்கள் க்ளீன் பண்ணிட்டு வாங்க. எந்த லிக்விட் அண்ட் டிட்டர்ஜென்ட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி வாஷிங் மிஷினையும் அடிக்கடி க்ளீன் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற துணி வந்து ஃப்ரெஷ் அண்ட் க்ளீனாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் அண்ட் டிப்ஸ் பார்க்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.